Okay, so tell me again, you're what? You are a student of Valuetainment.
Yeah, I'm student from Valuetainment, and I started 2 years back, and now my business is approximately about 2 million US dollars.
2 million. Can you show me the notes on how much notes you take?
It's 12.
Show us that.
And catch, please. Yeah.
So this is all Valuetainment. Yeah, these are all the episodes.
Yeah. This is all I follow.
All the episodes. That's how you take your notes. Amazing. And you're based out of where?
Yes, sir. I mean, if I'm from Mumbai.
You're from Mumbai. Are you going to IIT or no?
No, I've not gone. I've left my university education.
And you're not running a business.
No, I am running my business now.
What business are you in?
I'm in contracting and procurement.
What's the number one thing you learned from Valuetainment?
Learn to sell myself.
Learn to sell <laughs> myself. He's becoming a good...
I've sold to a 60 years old who is Western Region Delivery Head, and I achieved a contract of 13.9 CR Indian currency.
How much?
13.9 crores Indian currency.
How much is that in dollars?
Almost
$1.5 million.
$1.5 million from one contract because you learn how to sell yourself.
Yeah, yeah. And he awarded me that.
Isn't that fun? And how old are you, by the way?
What?
How old are you?
My age is 20 years old.
You're 20 years old. Is that not fascinating, man? Valuetainers all over the world winning big. I love it.
Patrick Bet David இவருடைய வேல்யூடெயின்மெண்ட் வீடியோ கண்டென்ட் வந்து நம்ம epic life சேனலில் நிறையா பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து இவருடைய லைஃப் ஸ்டோரியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதற்கான வாய்ப்பு வந்து இப்போ தான் வந்து கிடச்சிது. இந்த வீடியோவில் வந்து அவருடைய ஒரு ஷார்ட்டான ஒரு லைஃப் ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறோம். அதில் தாண்டி அவருடைய லைஃப்பை இம்பேக்ட் பண்ண ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல நான் இங்கே ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். பேட்ரிக் பெட் டேவிட் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின மனிதர்களில் அவரும் ஒருத்தர், ரொம்ப முக்கியமான மனிதரும் ஒருத்தர். என்ன காரணம் அப்படின்னா, தொழில் முனைவு அப்படிங்கிறது, ஆண்டர்பனர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு விருப்பமாக இருந்துச்சு. ஆனால் அதோட சீரியஸ்னஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ எனக்கு அது கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு ஆண்டர்பனர்ஷிப் அப்படிங்கிறத வந்து சீரியஸாக எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான விஷயங்கள் வந்து எனக்கு வேல்யூடெயின்மெண்ட்டில் தான் கிடைச்சது. அது உருவாக்குனவர் வந்து பேட்ரிக் பெட் டேவிட். அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்னால் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயம், பிஸ்னஸ் பண்ணால் பணக்காரனாகலாம் அப்படிங்கிற ஒரு சாதாரண தாட்டு தான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் ஒரு பிஸ்னஸ் மூலமாக எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சமூக பார்வை, எந்த அளவுக்கு வந்து சேவை செய்ய முடியும், மக்களுடைய லைஃப்பில் எந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கும், அதே சமயம் பிஸ்னஸ்னால் என்ன, ஒரு ஆண்டர்பனர், ஒரு தொழில் முனைவோர் அப்படிங்கிறவர் வந்து எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்கணுங்கிற விஷயங்கள் இந்த சேனலை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஏன் பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக ஆண்டர்பனர் அப்படிங்கிற வார்த்தையை நான் அதிகமாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, அந்த வார்த்தை எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். தமிழில் வந்து தொழில் முனைவோர் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனால் ஆண்டர்பனர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் டேக்கர், அதாவது ரிஸ்க் எடுப்பவர். இதுதான் அதோடைய உண்மையான ஒரு அர்த்தம். சரி, பேட்ரிக் பெட் டேவிட் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து சில motivation, நிறைய motivation வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன்.
அப்பப்போ இந்த வேல்யூடெயின்மெண்ட் வீடியோலாம் பார்க்கும்போது என்னமோ வித்தியாசமாக இருக்குது, ஏதோ சம்திங் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வீடியோ என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு. அது என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பேட்ரிக் பெட் டேவிட் வந்து ஹேட்டர்ஸை பற்றி, அதாவது வெறுப்பவர்களை பற்றி ஒரு வீடியோவில் வந்து பேசிகிட்டே இருப்பார். பின்னாடியே ஒரு ட்ரக் ஒன்று இருக்கும். ஒரு பேசிட்டு அது என்ன சொல்லுவார் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எக்ஸாக்டாக பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோ தான். ஹேட்டர்ஸ் வந்து உங்களை வெறுக்கிறவங்க வந்து உங்களை பற்றி நிறையா வந்து தப்பாக பேசுவாங்க. ஆனால் அந்த விஷயங்களை நீங்கள் கேட்குறீங்க ஓகே, ஆனால் அதை வந்து ஏற்றுக்க கூடாது, அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. ஏன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உண்மையாயிரும். அதை தாண்டி அது இல்லைங்கிறத நிரூபிக்கிற முயற்சிகளில் ஈடுபடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே இந்த பக்கம் நகர்ந்து வருவார். ரெட் கலர் ஃபெராரி கார் வந்து அப்படியே வந்து டெலிவர் ஆகும். ஸோ அந்த காரில் ஏறி உட்காந்து இது பண்ணுவார். மறைமுகமாக அவருடைய ஹேட்டர்ஸுக்கு, அவரை வெறுக்கிறவங்களுக்கு இவர் ஒரு மெசேஜையும் கொடுக்குறாரு. அதாவது பேச்சு வடிவில் ஒரு மெசேஜ் கொடுக்காம செயல் வடிவத்தில் வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஒரு ஃபேமஸான ஒரு கோட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, let your work in silence, let your success make noise அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அமைதியாக வேலை செய்யுங்க, உங்களுடைய வெற்றி உங்களுக்காக கர்ஜிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட். ஸோ எக்ஸாக்டாக அந்த ஒரு விஷயம் அந்த வீடியோவில் எனக்கு கிடச்சிது. இன்ஸ்பயர் ஆச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்களுடைய ஹேட்டர்ஸுக்கு ஒரு மெசேஜை வெளிப்படுத்துகிறாரு அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷன் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கும் போது வேல்யூடெயின்மெண்ட்டை நாங்கள் வந்து மூட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூடெயின்மெண்ட்லேருந்து ஒரு வீடியோ கூட வரல. அப்போது எனக்கு சம்திங், ஓ வேல்யூடெயின்மெண்ட் மூட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டாக 3 மாதம் கழித்து ஒரு வீடியோ பப்ளிஷ் ஆச்சு. என்ன அப்படின்னா, வேல்யூடெயின்மெண்ட் is back அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ, வேல்யூடெயின்மெண்ட் திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரமாட்டிக்காக வேல்யூடெயின்மெண்ட் மூடப்பட்டதுனால வந்து உலகமே வந்து கொந்தளிச்சு போயிருக்குது, மக்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய விஷயங்களுக்கு உள்ளாயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ்ல எல்லாம் காமிக்கிற மாதிரி ட்ரமாட்டிக்காக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் காமிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க வீடியோவெல்லாம். அதுக்கப்புறம் வந்து இனிமேல் நாங்கள் வேல்யூடெயின்மெண்ட்டில் என்னென்ன பண்ண போகிறோம், நாங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு நல்லா மோட்டிவேட் ஆயிடுச்சு வேல்யூடெயின்மெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதிலிருந்து வேல்யூடெயின்மெண்ட் வீடியோஸ் நான் நிறைய பார்க்க ஆரம்பித்தேன், நோட்ஸ் எடுத்து பார்க்க ஆரம்பித்தேன். உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் மாற ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தினுடைய முதல் படி லேர்னிங் தான். சரி, பேட்ரிக் பெட் டேவிட்டை பற்றி பார்ப்போம். இப்போ பேட்ரிக் பெட் டேவிட் வந்து பார்த்திங்கன்னா ஈரான் நாட்டை சார்ந்தவர். ஸோ இவர் வந்து எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா நிறையா பணம் இருக்கணும், அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்கணும், நிறையா படிச்சிருக்கணும், காலேஜ் டிகிரி இருக்கணும், மிகப்பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும், அதுவும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் பேட்ரிக் பெட் டேவிட் வந்து அமெரிக்காவுக்கு வரும்போது அவர் வந்து ஒரு அகதியாக மட்டுமே அமெரிக்காவுக்கு வந்தார். அவருடைய சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்து ரோட்டில் தெருவில் நடந்து போகும்போது, அமெரிக்காவில் நடந்து போகும்போது அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியாது.
ப்ரொனவுன்ஸ் பண்ண வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தயங்கி தயங்கி ஒருத்தங்கக்கிட்ட பேசுவாங்க. தெருவில் நடந்து போகும்போது ஒரு கூச்சத்தோட அந்த மாதிரி தான் வந்து நடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் டைவர்ஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து எல்லா பசங்களை மாதிரி தான் இவரும் வளர்றாரு. ரொம்ப உயரமான மனுஷன் வேறு, பார்க்குறதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரவுடி மாதிரியே இருப்பார் இவர். ஸோ இவர் வந்து அப்படியே போகும்போது என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆர்மியில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா பசங்க மாதிரியும் வந்து நல்லா கூத்தடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு தான் வந்து இந்த மனுஷன் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணிட்டு 2.5 வருஷம் கழித்து ஆர்மியில் வந்து ஹம்மர் மெக்கானிக்காக வேலை பார்க்குறாரு. அங்கேருந்து வந்து ரிட்டர்ன் ஆகுறாரு 2.5 வருஷத்துக்கு அப்புறம். 2.5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய லைஃப்பில் என்ன பண்ணுறது அப்படிங்கிற புரியாத ஒரு சூழ்நிலையில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் போன வீடியோவில் ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். என்னென்னா, ஒரு பணக்காரன் வந்து ஒரு மீட் பண்ணுறாரு. அப்போ நான் எப்படி பணக்காரன் ஆகிறது, நான் எப்படி பணக்காரன் ஆகிறது அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கும்போது அவர் வந்து அங்கே ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறாரு. பணம்ங்கிறது எல்லாமே கிடையாது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அது முக்கியமானது. உன்னுடைய கவனம் பணத்தில் போச்சுன்னா நீ அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கான செயல்களில் உன்னுடைய கவனம் போகாது, அதனால நீ பணக்காரன் ஆக முடியாது அப்படிங்கிற மிக முக்கியமான பாடத்தை அங்கே கற்றுக் கொடுக்குறாரு. இது வந்து அவருடைய லைஃப்பில் இம்பேக்ட் பண்ண நம்பர் 1 விஷயம். இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜிம்மில் நான் பாடி பில்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஜிம்மில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த இடத்துல வந்து சில நிறையா ஒர்க் அவுட் எல்லாம் போயிட்டுருக்கு. இவரும் ஒரு பாடி பில்டர் ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஜிம்முக்கு வருவாங்க பார்த்தீங்களா ஜாயின் பண்ணுறதுக்கு, அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து பேசி அல்லது ஃபோன் கால் மூலமாக இவர் வந்து பேசி என்ன பண்ணுவார்னா இந்த ஜிம்மில் அவரை ஜாயின் பண்ண வச்சிருவார். ஸோ அவர் ஜிம்லேயும் வந்து அவர் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஜிம்மில் வந்து ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு அது நல்லா வந்திருக்குது. அப்போ இவர் முடிவு பண்ணிட்டார், நான் வந்து ஜிம் சேல்ஸ்மேன் ஆக போகிறேன், அமெரிக்காவிலேயே நம்பர் 1 ஜிம் சேல்ஸ்மேன் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபஷனல் சொல்லிக்கிற அளவுக்குலாம் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த டைமில் வந்து ஒரு பொண்ணை வந்து மீட் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிக்கிறாங்க. நீ வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து கேட்கும்போது, நான் இந்த மாதிரி அமெரிக்காவிலேயே நம்பர் 1 ஜிம் சேல்ஸ்மேன் ஆக போகிறேன். அந்த பொண்ணு வந்து பயங்கரமாக சிரிச்சுதான், இப்படியே ஆக போகிற, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஒரு தொழிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இதை தாண்டி இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில உண்மைகளை வந்து அவங்க அந்த பொண்ணு வந்து அவருக்கு வந்து புரிய வச்சு தான். அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால, நீ இந்த மாதிரி இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீ வரலாம், இங்கே வந்தீங்கன்னா அதில் நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுத்து சில ஆஃபர்ஸையும் வந்து அந்த பொண்ணு அவருக்கு வந்து கொடுக்குது. இதுதான் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்சியில் பிஹெச்பி ஏஜென்சியில் அவர் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பாக அமையுது.
இதுக்கு முன்னாடி அவருடைய லைஃப்பில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு சம்பவம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய அப்பாவுக்கு 13வது முறை ஹார்ட் அட்டாக் வருது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஃபோன் கால் வருது. இவர் வந்து அறக்க பறக்க ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளுக்குள்ளே போய் பார்த்ததையும் மனுஷன் அப்படியே வந்து மனசு உடஞ்சிட்டார். என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து குப்பை மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து பயங்கரமாக வந்து தலைக்கு ஏறிடுச்சு கோவம். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி குப்பை மாதிரி எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணுறீங்க, இவன் என்னுடைய வந்து என்னுடைய அப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பாடி கார்ட்ஸை வந்து கூப்பிட்டு, அங்கே காவலுக்கு இருக்கிறவங்களை கூப்பிட்டு இவர் வந்து கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. வெளியே தள்ளுனதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வராரு. ஒருத்தர் வந்து சத்தம் போடுறாரு. ஹேய், இது வந்து என்ன சொந்த ஆஸ்பத்திரி அப்படின்னு நினச்சிட்டியா? கிடையாது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பே பண்ணுது. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமில் நடத்தப்படுற ஒரு ஹாஸ்பிட்டல். நீ இதுக்கு பணம் கொடுக்கல. ஸோ இது இங்கே இப்படி தான் இருக்கும், இது வந்து இப்படி தான் இருக்கும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப கடினமாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பயங்கரமாக அப்படியே ஃபியூஸ் போன பல்ப் மாதிரி ஆயிட்டார். அப்படியே கீழே இறங்கி வராரு, காருக்குள்ளே போகிறாரு, காரை டோரை சாத்திக்கிட்டாரு. அரை மணி நேரம் பச்சை குழந்த மாதிரி கதற கதற அழுதாராம். ஸோ அதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா கிளப்புக்கும் போவாராம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நிறைய பேர் வந்து கிளப்புக்கு போவாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக அங்கே தான் வந்து குடியிருந்த ஒரு மனுஷன். திங்கக்கிழமையும் அங்கே தான் போவார், செவ்வாய்க்கிழமையும் அங்கே தான் போவார், வியாழக்கிழமையும் அங்கே தான் போவார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் அதிகமான நாள் கிளப்பு, பார்ட்டி, சுற்றிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டுமே ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு மனுஷன் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறார். எல்லா விஷயங்களையும் பற்றி அவங்க மைண்டுக்குள்ளே வந்து ஒரு அனலைஸ் ஓடுது, எல்லா விஷயங்களும் வந்து போகுது, அவருடைய வாழ்க்கை முழுவதும் வந்து போகுது. அந்த இரவு அந்த நேரத்தில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. இந்த உலகத்துக்கு இந்த என்னுடைய family name Patrick Bet David, அதாவது பெட் டேவிட் அப்படிங்கிற அவங்க அப்பாவோட பேர், இந்த குடும்ப பெயர் வந்து உலகம் முழுவதும் பிரபலமாக போகுது. நான் அதை பண்ண போகிறேன், எல்லாத்துக்கும் இது வந்து கேட்க போகுது. எனக்கு வந்து நல்லா ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குது. என்னுடைய அப்பா அம்மா வந்து அமெரிக்காவோட தெருக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமை இல்லாமல் தலையை குனிஞ்சிட்டு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. எல்லாருமே வந்து சுற்றி இருந்தவங்க எல்லாருமே வந்து பேட்ரிக் பெட் டேவிட்டோட ஃபேமிலி வந்து டைவர்ஸ் ஆன ஒரு ஃபேமிலி, இவங்களுக்கு வந்து பெருசாக ஒரு பேக்ரவுண்ட் கிடையாது, இவங்களுக்கு எந்த ஒரு வசதிகளும் கிடையாது, சாதாரணமான விஷயம், சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையிலும் அவமானப்படுத்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் அவருடைய கண்ணுக்கு முன்னாடி வந்துச்சு. அந்த நைட் ஒரு மிகப்பெரிய ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. இனிமே என்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது, எங்கள் அப்பாவோட பேர் வந்து உலகம் அறிய போகுது, எங்கள் அப்பா ரொம்ப பெருமைப்படுற அளவுக்கு நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் மனசுக்குள்ளே உறுதி எடுத்துக்கிறார். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லாஸ் வரும்போது அல்லது ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் இனிமேல் இது பண்ணவே மாட்டேன், இல்லைன்னா இனிமேல் நான் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஆர்வ கோளாறுலையோ இல்லை அதனுடைய தாக்கத்தினாலேயோ முடிவெடுப்பாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு அப்புறமோ 2 மாதத்துக்கு அப்புறமோ கண்டிப்பாக அவங்க என்ன முடிவெடுத்தாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் போகுது. ஆனால் இவர் எடுத்த முடிவு அப்படிப்பட்ட முடிவு கிடையாது. இவருடைய முடிவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவரை வந்து ரன் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு எமோஷ்னலான ஒரு முடிவு, அவருடைய இதயத்தை வந்து சுக்குநூறாக உடைச்ச ஒரு முடிவு. அதுக்கப்புறம் அந்த காரை விட்டு வெளியே வராரு. அடுத்த நாள் அவர் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி கிடையாது. பொண்ணுங்க, பசங்க, வாலிபர்கள் அப்படின்னு யாரையுமே பிரித்து பார்க்கலாம். அவர் பார்க்கும்போது அவருடைய கண்களுக்கு மக்கள் மட்டும்தான் தெரிஞ்சாங்க. அதனால அன்றைய நாள்ல இருந்து அவர் ஒரு புது மனுஷனாக மாறிட்டாராம். அவர் மற்ற எந்த விஷயத்துக்குமே போகலாம். அது வரைக்கும் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ திடீர்னு அதை தாண்டி வித்தியாசமான விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சீரியஸாக சின்சியராக அவருடைய வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா அவன் ஒரு புதுசாக தினசாக சுற்றிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட பழகுன பல நண்பர்கள் வந்து அவரை பார்த்து கிண்டல் அடிக்க ஆரம்பித்தாங்க. அவர் எதை பற்றியும் காதில் வாங்கவே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக பொருட்படுத்தவே கிடையாது. அவருடைய வேலையில் ஈடுபட ஆரம்பித்தார், செயல்பட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இரட்டை மாடி கோபுரம் தாக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் PHP agency அப்படிங்கிற ஏஜென்சி வந்து ஸ்டார்ட் பண்ணார். அவர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்காவில் ஒரு பெரிய ஒரு விஷயம், அதனால் நிறைய பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் இவர் நிறைய கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சும் அதுக்கப்புறம் தொடர்ந்து இவர் கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சும் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1200 புத்தகங்களை பிஸ்னஸ் ரிலேட்டடாக, செல்ஃப் டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக பல்வேறு ஃபீல்டில் 1200 புத்தகங்களை படித்து அந்த கான்செப்டை கற்றுக்கிட்டு நிறையா மென்டார்ஸ் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நிறைய பேர் இடத்துலேருந்து கற்றுக்கிட்டு அந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவருடைய பிஸ்னஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆரம்பிச்சது. வேல்யூடெயின்மெண்ட் அப்படிங்கிற சேனல் மூலமாக நிறைய பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து அவருடைய ஃப்ரீ கண்டென்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் பணமும் சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. மிகப்பெரிய உயரத்தையும் அடைஞ்சாங்க. மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் எங்கே போனாலும் இவர் கூட செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கோ, ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கோ, இவர் கூட வந்து பேசுறதுக்கோ மக்கள் வந்து அலமோதக்கூடிய ஒரு அளவுக்கு அவர் என்ன சொன்னாரோ இந்த கடைசி நேம் பேட்ரிக் பெட் டேவிட் அப்படிங்கிற அந்த கடைசி ஃபேமிலி நேம் இன்னைக்கு உலகம் முழுவதும் பிரபலமாக மாற்றிட்டாரு. இன்னைக்கு நம்ம கூட அவருடைய பேரை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னா அவர் அன்னைக்கு எடுத்த முடிவு தான். ஸோ இதுதான் வந்து பேட்ரிக் பெட் டேவிட்டோட ஒரு எப்படி ஸ்டார்ட் பண்ணார், எப்படி வளர்ந்தார் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா PHP அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸு கம்பெனியை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கீழே வந்து ஆயிரக்கணக்கான ஏஜென்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஆண்டர்பனர், CEO, founder. இதுதான் வந்து பேட்ரிக் பெட் டேவிட்டோட ஒரு லைஃப். சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஆக்சுவல் அந்த ஸ்டோரி, அந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. பட் இந்த ஸ்டோரி நான் சொல்லும்போது அந்த அளவுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரில. உங்களுடைய கமெண்ட்டை வந்து கீழே தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடையணும்னா நம்ம எடுக்க வேண்டிய விஷயங்கள் டெசிஷன்ஸ். ஆனால் இன்றைக்கி நிறையா பேர் நம்ம எடுக்கிற அந்த முடிவுகளில் வந்து அந்த முடிவுகள் முடிவாக இருப்பது இல்லை. அதனால தான் நம்ம முடிவுகள் மாற்றப்படும் போது நம்முடைய வாழ்க்கையும் அதே மாதிரியாகவோ இல்லை மாற்றத்துக்குள்ளானதாகவோ இருக்கிறது. அந்த மாற்றத்தை தாண்டி முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு நிலையை ஒரு மனிதன் அடையணும் அப்படின்னா முடிவான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். Thanks for வாட்சிங்.